ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இதுபோல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த மாதிரி இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். ரிஷப லக்கண ரிஷபராசி நேர்களே, உங்களுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தியா என்ற பதிவு தான். இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் பாகமான ஆறாம் ராசி என துலாம் ராசியில் பதிவாகும். ஓகேங்களா? இந்த துலாம் ராசியில் பார்த்தீங்கன்னா என்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதன் குரு பகவான் எட்டு கோடியும் பதினொன்று கோடியவன் எப்படி பயணிச்சு எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறார் அந்த பதிவாகும். இந்த பதிவு நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் நாங்கள் தெரிஞ்சுன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது ராசி கட்டம் நவாம்சம் கட்டம் ரெண்டு கட்டம் கொடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டு கட்டம் சின்ன சின்ன கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த பன்னெண்டு கட்டத்தை பார்த்தீங்கன்னாக்கா லான் போட்டிருக்கும். அதுதான் உங்களுக்கு முதல் பாவகம். ஓகேங்களா? அந்த லான் போட்டுருக்க பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எண்ணி வர அந்த ஆறாம் பாவத்தோட பதிவு தான் அந்த பதிவு. ஓகேங்களா? சரி, நட்சத்திர சாரம் நாங்கள் எப்படி பார்த்து எப்படி பலன் சொல்கிறது நீங்கள் கேட்டிங்கனாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ராசி கட்டத்துக்கு முன் பேச்சு அல்ல அல்லது நவாம்ச கட்டத்துக்கு பின் பின் பேச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரா ராசியோட அதாவது கிரகம் போட்டிருப்பாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன் இப்படி போட்டிருப்பாங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அந்த நட்சத்திர சாரம் அந்த நட்சத்திர சாரத்தை தான் இந்த கிரகம் பயணித்து ஒரு தசாபதி நாதன் கிரகங்களை பயணித்து உங்களுக்கு பலன் அளிக்க போகிறான்னு பதிவு. ஓகேங்களா? இதை புரிஞ்சுறது அந்த புரிஞ்சு ப பலன் பலன் சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு இந்த பதிவு பார்க்கணும்னா அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் ரிஷப லக்னமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையில் குரு புத்தி நடக்குமானால் லக்கண பாவகரத்தை பலன் நீ அப்படியே பார்த்து அப்படியே பலன் தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் இது எத்தனை கோடி தசாபதி நீங்கள் கேட்டிங்கனாக்கா செவ்வாய் திசை பார்த்தீங்கன்னா ஏழு கோடி பன்னெண்டு கோடி செவ்வாய் திசைங்க. ஓகேங்களா? அப்போ குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா எட்டு கோடி பதினொன்று கோடி குரு புத்தி. அப்போ எத்தனை நாட்கள் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா இது பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் திசையானது ஏழு வருஷம் வரைக்கும் உங்கள் செயல்பாட்டில் இருக்கும். அதே செவ்வாய் திசை குரு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினோரு மாதமும் ஆறு நாட்கள் செயல்பட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர ஆறாம் பாகம் ஆறாம் ராசியான அதாவது துலாம் ராசியில் என்னென்ன நட்சத்திரம் பார்த்துலாங்க. ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் அங்கே இருக்குதுங்க? சித்திரை மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்கும். அதுக்கு அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் இருக்கும். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னாக்கா விசாகம் ஒன்று ரெண்டு ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் மொத்தம் ஒன்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயோட அதாவது பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் எட்டு கோடி பதினொன்று கோடி இந்த தசாநாதனோட சாத்திரம் வைக்கிறார். அதாவது சித்திரை சித்திரைங்கிறது செவ்வாயோட நட்சத்திரம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல என்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறு சம்மந்தப்படுது, எட்டும் பதினொன்று ச அதாவது ஆறு சம்மந்தப்பட்டு பாவகம் சம்மந்தப்பட்டு ஏழும் பன்னெண்டு சம்மந்தப்பட்டு அவங்க எட்டும் பதினொன்று நடத்தி புத்தி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு கலத்தக்கூடிய அதாவது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சின்ன வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரக்கூடிய பிரச்சனை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு கூட்டாளிங்க நமக்கு ஒரு ஜாமீன் போடுறது, அவங்க ஒரு கூட்டாக தொழில் பண்ணி ஒன்று அவங்ககிட்டயே நல்ல விதமாக நினச்சி விட்றது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து சூதனமாக நிதானமாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம நண்பர்களும் சரி, மூத்த சகோதர சகோதரிகளும் சரி, இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு உதவிக்காக நம்மகிட்ட வருவாங்க. அது கூட வரையும் அது கூட செலவு, அது கூட பயணம். அப்போ திடீர் திடீர்னு தான் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பதினொன்று கூடியவன் பார்த்து பதினொன்று கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தன் சார்ந்து எட்டில் தான் வந்து ஆறில் அவன் அமர்ந்து ஏழு கோடி பன்னெண்டு கோடி சாரத்தில் இருக்கார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்போ நம்ம ஏதோ ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இட மாற்றங்கள் இந்த மாதிரி வருங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய லாபம், நம்மளோட மூ மூத்த சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், வளர்ப்பு தந்தையாக இருக்கட்டும், நம்மளோட இரண்டாம் தாரமாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்மளுக்கு சர்ச்சைக்குரியதாக பிரச்சனைக்குரியதாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா திட்டமிடுறப்பெல்லாம் எதுவும் கிடைக்காதுங்க. நம்ம வீடு அசால்ட்டாக இருப்போம், திடீர்னு ஒரு ஒரு பாயிண்ட்டை கிடைக்கும். அது அது தவிர பார்த்தீங்கன்னா இது பகை வீடு வேறு. ஆனால் நிற்கிறதுன்னு ஒரு நட்பு சாரம் தான், ஆனால் வீடு பகை வீடு. ஓகேங்களா? அப்போ அந்த அந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு உண்டான அலைச்சலும் நம்மளுக்கு உண்டான ஒரு பி பிரிவினையும் காட்டுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் அதாவது மனைவியோட கூட்டாளியோட தூரத்து பயணம் இந்த மாதிரி போகக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்கன்னு அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா சுவாதி சாரம் இல்லைங்களா? அப்போ சுவாதி சாரத்தில் உங்களுடைய புத்திநாதன் ஆகிய எட்டு கோடி பதினொன்று கோடி குரு பலன் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறோம் பார்ப்போம். ஓகேங்களா? இப்போ என்ன சம்மந்தப்படுதுங்க? ஆறு சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்பட்டு மேலே எட்டு பதினொன்று பயணிச்சு புத்தி நடத்துகிறாங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எண்ணங்களும் நம்மளுடைய பிளானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், ஓகேங்களா? இது வந்து ஏ ஏழு கோடி பன்னெண்டு கோடி சாரம் இல்லைங்களா? அப்போ ப பதினொன்று கோடி சாரம் எட்டில் வந்து மறையாரு இல்லைங்களா? அப்போ எட்டில் வந்து மறைஞ்சு ஆறு ஆறாம் இடத்துல போய் மறைஞ்சி ம டபுள் மறைவு. ஓகேங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுனாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுடைய அதாவது பார்த்தீங்கன்னா ஆசைக்கு அந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் நம்ம அதிக இடம் இடம் கொடுத்தோம்னாக்கா நம்ம வந்து தோற்றுருவோம். ஓகேங்களா? அப்போ ஆசைப்பட்டு யார்கிட்ட ஒரு முதல் கொடுத்து டபுளாக கிடைக்கும், ஓகேங்களா? இதை போடுங்க, ஒரு ஷேர் மார்க்கெட்டு, ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி சொல்லும்போது சூதாட்டம், சீட்டாட்டம், ஓகேங்களா? அப்போ கூ கூட்டாளிங்க, அப்போ கூட்டு தொழில், ஓகேங்களா? அப்போ வந்து வெளியூர் தொடர்பு, ஊர் விட்டு ஊர், மாவட்டம் ஊர் மாவட்ட தொடர்பு, இந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு ஒரு ஏதோ ஒரு கசப்பு ஏற்படுங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ ஒரு வலி வேதனை பிரச்சனை கொடுக்குமானா கட்டாயம் கொடுக்கக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நாம் ஒருத்தரோட உழைப்பில் இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம எதுவும் பெருசாக உபயோகம் பண்ண முடியுமானா உபயோகம் பண்ண முடியாதுங்க. அப்போ நம்ம பிளான் போட்டால் நடக்காது. நீங்களாம் அசால்ட்டாக இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு வாய்ப்பு தேடி வரும். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா கூட்டாளி சம்மந்தப்பட்ட பிரச்சனை, மூத்த சகோதர சகோதர பிரச்சனை, ஓகேங்களா? இந்த மாதிரி யாரும் வெளியூர் பிரச்சனை, ஊர் விட்டு ஊர் பிரச்சனை, ஓகேங்களா? எங்கேயும் பயணம் போயிருப்போம், அங்கே ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை நமக்கு வந்துட்டு இருக்கு. கொஞ்சம் பார்த்து உற்சாக சூதானமாக எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க. அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சாரம் பார்த்தீங்கன்னா என்ன சாரம் இருக்குதுங்க? விசா சாரம் இல்லைங்களா? அப்போ வந்து விசாரம் தான் குருவோட சாரம். அப்போ எட்டு கோடி பதினொன்று சுயசாரம். ஓகேங்களா? அப்போ ஆறு சம்மந்தம் ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது, எட்டு பதினொன்று டபுளாக சம்மந்தப்படுது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி சாரத்தை நடத்தும் போது பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் திருமணம்னு ஒன்று நடந்ததுனாவே அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு இக்கு இக்குகள் வச்சு பிரச்சனை வந்துருங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வரும்னாக்கா அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம ஏன் நாம் நாம் ஒன்று நினச்சி கல்யாணம் பண்ணியிருப்போம், அது ஒரு விதத்தில் போவோம். இல்லை ஆல்ரெடி கல்யாணம் பண்ணியிருந்தோம்னாக்கா நம்ம வேணும் வாக்குறுதி கொடுத்துருப்பாங்க, அந்த வாக்குறுதி அதை நம்பி நாம் ஏதோ பண்ணி ஏதோ ஏதோ செட்டிங் பண்ணியிருப்போம். அந்த அதனால ஒரு ஏமாற்றம் வரும், அதனால் ஒரு நம்ம ஒரு ஏமாற்றம் ச சந்திப்போம். அது மூலம் நம்மளோட மன மனசங்கடங்கள் வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது இந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அந்த மூத்த சகோதர சகோ மூத்த சகோதர சகோதரினாலையும் நம்மளோட வளர்ப்பு தந்தையாரினாலையும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நண்பர்கள்னாலையும் நம்ம கலத்தரத்தினாலையும் நம்ம சமூகத்தினாலையும் கட்ட கட்டாயமாக வெளியூர் பயணத்தில் வெளியூர் ஆளுங்கனாலையும் கண்டிப்பாக காலகட்டங்களில் நோய் நொடி பிரச்சனை, பஞ்சாயத்து வழக்கு இதெல்லாம் வரும்னா கண்டிப்பாக வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. பார்த்து உஷாராக சூதனமாக இருக்கணுங்க. இதோட எவ்வளோ சொல்லலாம், பயணிச்சு போய் சிறப்புன்னு வாழ்வு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட
நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறோங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களுக்கு சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.